எங்க அண்ணனுக்கு நான் அல்லவா துரோகம் செய்வது போல் ஆகிவிடும். நான் இப்ப என்னடி பண்ணிட்டோம்?
ஏமா இத்தனை நாளா ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைனா ஒரு ஆபத்துனா உங்க அண்ணன்கிட்ட போய் அதுக்கு ஒரு தீர்வு தேடுவீங்க.
ஆமா
ஆனா இன்னைக்கு பிரச்சனையே உங்க அண்ணன்கிட்ட தான்.
ஆமா, எங்க அண்ணனை எதிர்த்து நான் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது.
அதனால ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்க அண்ணனை சமாளிக்கிற ஆள் இந்த உலகத்துல யாரு?
என் புருஷன்
அப்ப அவர்கிட்டயே போங்க இந்த பிரச்சனை கொண்டு.
என்ன சொல்றம்மா?
ஆமாம்மா, ஆயன் இல்லையே அர்ஜுனன் இல்லையே அர்ஜுனன் இல்லையே இந்த ஆயன் இல்லை.
எங்க அண்ணன் ஆமா
அப்படி இருக்க அவர் உங்க புருஷன் சொன்னா அவர் கேட்பாருல்ல.
ஞாபகத்துக்கு வருது. உண்மையிலே நீ சொல்வது நியாயம்தான்.
ஆமாம்மா.
அறிஞ்சதற்கும் அறியாததற்கும் தெரிஞ்சதற்கும் தெரியாததற்கும் என்னுடைய தெய்வம் எங்களுடைய அண்ணன்.
ஆமாம்மா.
எங்க அண்ணன் கிட்ட போய் என் புருஷன், அண்ணா மாமா வேண்டாங்க, அந்த வில்ல அந்த சக்கரத்தை கூப்பிடுங்க, அந்த சக்கரத்தால கந்தர்வனுக்கு ஆபத்தை விளைவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்த்து என் புருஷன் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா, நம்ம தங்கச்சி புருஷன் சொல்லிட்டான் போனா போகுது காப்பாத்திடலாம் அப்படின்னு மனசு மாதிரி காப்பாத்திடுவாருங்கிற இதுவும் ஐடியா தான்.
கூப்பிடுங்க அப்படின்னா ஆமாம்மா. ஆமா,
சரி, என் புருஷனை பார்த்து இப்போ 6 வருஷம் முடிஞ்சு 7 வருஷம் ஆகி போச்சு. நான் எங்கடி இருக்கிறாரு நான் பாக்குறது, எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியாதே.
இப்ப எங்க இருப்பாங்க? வாங்க தேடிட்டே ஒவ்வொரு வனமா தொலைவிட்டு போலாம்.
அவங்க வனவாசம் போயிருக்கிறாங்க காடு காடா. எந்த வனத்துல இருக்கிறாங்கன்னு தெரியல. 7 வருஷம் ஆகுதுங்கிறீங்க பிரிஞ்சு.
அம்மாடி
அப்படியே சத்தம் போட்டுட்டு கூப்பிட்டுட்டு போங்க வனவனமா.
நீயும் என்னோட வாவ.
மாமா போலாம்.
கேளுங்கள் சபையர்களே. இப்படியாக சுபத்ரா தேவியும் தன் தோழி பெண்களை அழைத்துக் கொண்டு காடு வனமெல்லாம் வனம் வனமாக வனம் வனமாக தேடி சென்று 7வது வனத்திற்கு போய் சேர்ந்தார்.
சென்றேன் சேர்ந்தார்.
அப்படி 7வது வனம் சென்ற உடனே அந்த 7வது வனத்திலே வசித்து வருகின்ற பாண்டவர் குலத்திலே பிறந்த அர்ஜுனன் இதோ சபைக்கு வருகிறார்
ஓடியா.
அப்படின்னு சொல்லும் போது அந்த பொண்டாட்டிங்க எல்லாம் சொன்னாங்களாம், அது தாம்பூலம் வாயில் வச்சிருந்தா இன்னும் மயக்கம் தான் வரும், நீங்க இந்த மயக்கம் தெளிய அந்த தாம்பூலத்தை கீழே துப்பிடுங்கன்னு சொல்ல.
என்னன்னு? ஓஹோ, தரித்திர தாம்பூலத்தை கீழே துப்பிருங்கன்னு பொண்டாட்டிங்க சொல்லிட்டாங்க.
அதே மாதிரி எதிர துப்பிட்டான்.
துப்பிட்டால அவங்க கதை இருக்கட்டும், உனக்கு என்ன ஆபத்து வந்ததா சொல்லு.
ஐயோ, அதுல இருந்து தாங்க வருது.
ஓ பெரிய மாரியம்மா,
அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சரி துப்பிட்டான்.
அந்த கீழே துப்புன தாம்பூலம் எங்க போய் விழுந்ததுன்னு தெரியுமா?
ஓ இங்க அரஞ்சனா பார்த்துக்கோ பொண்டாட்டிங்கன்னா பல்லு அப்படியே சில்லற காசு மாதிரி கொட்டி போயிடும்.
ஏன்
ஏண்டி மேல இருந்து கீழே துப்புனா எனக்கு தரையில தான் விடுவோம். இது குழந்தைக்கு கூட தெரியும். என்னடி இதை கேட்டுட்டு இருக்கிற?
கீழே துப்பிருந்தா இப்ப கீழே விழுந்திருந்தா அது பிரச்சனை இல்லைங்க. கிருஷ்ணகங்கா நதிக்கரை ஓரமாக பாண்டவனின் நன்மைக்காகவும் உலக நன்மைக்காகவும் எம்பெருமாள் மாயவன் எங்க அண்ணன் கையேந்தி இப்படி தவம் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறார்.
இப்ப அவங்க கதை போயிருச்சு, இப்ப எங்க மாமன் கதை வந்துருச்சு.
நீங்க தான் கொஞ்ச நேரம் ஊமுன்னு கேளுங்களேன். ஊமுன்னு கேளுங்களேன் கதைய.
அப்புறம்
அப்புறம் கிருஷ்ணகங்கா நதிக்கு ஒரு தம்மம் செய்து கொண்டு இருக்க அந்த தாம்பூலம் வந்து கரெக்டா வெத்தலை பாக்கு அப்படியே கையிலேயே விழுந்துருச்சு.
கரெக்டா கையிலே விழுந்து விட்டதா?
ஆமாங்க.
அப்புறம்
அப்ப கையில விழுந்த உடனே ஆண்டவன் நமக்கு எது வரம் கொடுத்துட்டாரு போன்னு சொல்லி கையை கண் விழித்து பார்த்தார். தாம்பூலம் இருந்தது. இந்த எச்ச தாம்பூலம் யார் துப்பி இருக்கார் என்று ஞானத்தால் யோசித்தார். கந்தர்வன் தான் என்று அறிந்து விட்டார். அப்பவே அந்த அண்ணனுக்கு அகோரமான கோபம் வந்து அந்த சுதர்சனம் சக்கரம் என்று சொல்லக்கூடிய சக்கரத்தை விட்டு யாரா இருந்தாலும் அந்த தலையை கொண்டு வந்து என்னுடைய காலுக்கடியில் போடு அப்படின்னு சொல்லி எங்க அண்ணன் சாத்தை என்னும் சக்கரத்தை அனுப்பிச்சு வச்சிருக்கிறாருங்க.
கோபம் வந்து சக்கரத்தை கெந்திரவன் சிரமறுக்க அனுப்பியிருக்கிறார்.
ஆமாங்க.
சுபத்திரா, நீ அதிலிருந்து தான் வருது, அதிலிருந்து தான் வருதுன்னு சொல்லும் போது எனக்கு புரியலடி. அந்த சண்டால உலக தெய்வம் என்று பாராளும்படிக்கு அவர் கரத்திலா எச்சில் தாம்பலத்தை துப்பியிருக்கிறான்.
ஆமா, எடி காண்டிபத்தை காண்டிபத்தடு அப்புறம் காண்டிபத்தை
அப்படி அவன் செய்யலாமோ? சுபத்திரா, கருணா அழைக்கிறேன் அவனுடைய பாரா. சுபத்திரா, அடே கத்ருவா, எப்படா வரேன்? ஓ சண்டாளா பாவி, உன்னை கொல்லாமல் விடி வேணும். ஓ சண்டாளா பாவி, உன்னை கொல்லாமல் விடி வேணும். அதே கத்ருவா, நயவஞ்சகா, நாசக்காரனே, நீ யார்? என்னுடைய மாமன் பரந்தாமன் எப்படிப்பட்டவர்?
அதானே.
பாண்டவர் நன்மைக்காக இல்லாவிட்டாலும் உலகத்திற்காக பாடுபடக்கூடிய உத்தமனுடைய கரத்திலா எச்சி தாம்பலத்தை துப்பி விட்டாய். என்னடா கந்துருவா, ஆகாய மார்க்கமாக சுழன்று சுழன்று சாயாத புறைய உடையார் ரதத்தில் ஏறிக்கொண்டு வலம் வரும் தைரியம் உனக்கு அவ்வளவு மமதியா? டேய், சுதர்சன சக்கரம் உன் சிரமருக்கு முன்பதாக இந்த காண்டீபத்தால் உன் தலையை கொய்யாவிட்டால் என் பெயர் அர்ஜுனன் இல்ல. இதோ வருகிறேன்.
ஆல்ரெடி
இல்லையா? எதுக்கு தள்ளிட்டு இருக்கிற? எதுக்கு தள்ளிட்டு இருக்கிற? எதுக்கு தள்ளுற?
தலப்பாவி ஏற்கனவே போட்டு இன்னும் அது மறையவே இல்லைப்பா.
தெரியாதா போன கூத்துல இந்த ஆள் வந்து அடிச்சதுன்னு?
ஒரு மாசம் அப்படியே இருக்குது அந்த கண்டிப்பு. இனிமேல் இந்த கூத்து வைக்காதீங்கப்பா.
எங்க ஊத்து வைக்காதுன்னு எங்க கிட்ட சொன்னா வைக்கிறது நீங்க.
வேற கூத்து வச்சுக்கோங்க.
ஏய், என்னடி யாரு இப்படி கூத்தாடிட்டு இருக்கிற? எந்திரி எந்திரி.
ஆமா,
இதுதான் சாக்குன்னு அப்படி அப்படியே உட்காந்துக்கிறேன்.
ஏன் தடுக்கிறேன்?
ஏய்,
இப்போ எங்க இந்த பானத்தை எங்க விடுறீங்க?
எங்க விடுறீங்களா?
சுபத்திரா, ஆங்கார கோபத்தோடு செல்கிறேன். அந்த சண்டானாய் கெந்திரனுடைய சிரத்தை அறுப்பதற்காக போகிறேன். இதோ என் கையில் இருக்கக்கூடிய காண்டீபம். இந்த மாயவன் கரத்திலே துப்பிய எச்சிலை அவன் சிரசோடு கொய்யாவிட்டால் என் பெயர் காண்டீப அர்ஜுன் கிடையாது. இப்பயே போறண்டி, எங்க மாமா சக்கரை நிக்கட்டும், அதற்கு முன்புதான் கெந்திரனுடைய சிரத்தை நான் அறுத்துட்டு வரேன்.
கெந்தருடைய சிரமானது அறுக்கணும்னு சொல்லிட்டீங்கன்னா அப்படி அறுபட்டு
விட்டுறாதீங்க.
என்னடி பண்ணுவ?
விட்டால் மறு
என்னடி பண்ணுவ?
நிமிஷமே இந்த சுபத்ரா நான் உயிரோடு இருக்க மாட்டேன்.
இது
அவன் செத்து போயிட்டான்னா
அதானே.
கெந்திரும் செத்து போயிட்டானா உன் பொண்டாட்டியும் செத்து போயிருமாமே, என்ன சமாச்சாரம்?
என்ன சமாசாரம்? இவர் காடே கேதின்னு வந்துட்டாரு 6 வருஷமா.
சரி,
அப்புறம் ஊடே கேதுன்னு பூந்துட்டு
அந்த அம்மா அப்பா ஊடே கேதின்னு பூந்துருச்சு. அவரு பாவம்.
ஏடி அப்படியா?
இல்லைங்க,
ஏ சுபத்திரா, கெந்திரனுடைய சிரத்தை நான் அறுப்பதற்கும் கெந்திரவன் செத்தா அக்கனமே நானும் செத்துருவன்னு சொல்றேன், என்னடி காரணம்?
அதுக்கு ஒரு காரணம், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
என்னடி காரணம்?
இருங்க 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 பொக்கு.
நான் சொல்லி போடுற அவசரப்படாத, அவசரப்படாத.
என்ன? ஏய், உன் வார்த்தை கேட்க மாட்டேன். எப்பயே போறேன், அந்த கெந்திரனை கொன்னுட்டு தான் வருவேன், கொன்னுட்டு தான் வருவேன்.
அப்படியா?
ஆமா.
சரி, கொண்டுட்டு வா. அந்த கொண்டு
எங்க போற?
இப்படித்தானே இருக்கான். ஒரு அடிக்கே உட்கார்றியா மாப்பிள்ள?
என்னடி பொண்டாட்டி புருஷன் அடிக்கிற?
ஏமா உன்னை பார்த்தா இப்ப பூலோகத்துல அதே மாதிரி எல்லா பொம்பளையும் அடிக்கிறாங்க.
போடு போடு, அடிக்கட்டும்.
அடிக்கட்டுமா? புருஷன் அடிக்கிறது ஒரு இது விளையாட்டா உங்களுக்கு?
போடுங்க. என்ன
ஏண்டி எதுக்கு என்ன அடிக்கிறப்ப? யாரும் பாக்கலையே.
இப்ப நீங்க எனக்கு வந்த உடனே எனக்கு சத்தியம் பண்ணீங்களா இல்லையா?
ஏய், கெந்திரனை கொல்றது கொல்றதா, நீ என்னடி பண்ணுவ?
கந்தர்வ செத்துட்டான்னு நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் இல்ல?
ஆமா,
ஆமா
நீ வந்த உடனே எனக்கு என்னன்னு சத்தியம் பண்ண?
என்னன்னு சத்தியம் பண்ண? சத்தியம்.
எந்த ஆபத்தா இருந்தாலும் காப்பாத்துறேன்னு எனக்கு கை நீட்டி சத்தியம் பண்ணீங்கல்ல?
ஆமா.
ஆமா.
எனக்கு ஆபத்து வேற எதுவும் இல்லை, எனக்கு இந்த ஆபத்து தான்.
அப்படி
கெந்திரனுடைய காப்பாத்துறதுக்கும் நான் உனக்கு சத்தியம் பண்ணதுக்கு என்ன இருக்குது?
நீ இப்ப புறப்படுறீங்க, எங்க அண்ணன் கிட்ட போய்
ஆமா. ஏய், கெந்திரவனை காப்பாத்துறதுக்கும் நான் உனக்கு சத்தியம் பண்றதுக்கும் என்னடி இருக்குது?
27 பொம்பளைங்களும்
என்ன இருக்குது? என்னை திருப்பி அடிக்கிற அளவுக்கு பெரிய ஆயிட்ட நீ.
எங்க நீங்க அடிக்கிறதுல அந்த அம்மாவை அப்படியே முழிக்குதுங்க பாவம்.
ஓ அப்பா, என்னப்பா ஒரு அடிக்கு திருப்பி அடிக்கிறா?
ஏங்க அந்த 27 பொம்பளைங்களை என்கிட்ட முக்காடு போட்டுட்டு வந்து ஐயோ என் புருஷனை காப்பாத்து அப்படின்னு சொல்லி பொம்பளைங்கெல்லாம் என் காலு கடியில் வந்து அழுதாங்க.
அடிங்கெல்லாம் அப்படி போடுங்குது.
சத்தியம்
ஓஹோ,
அழுதது மட்டும் இல்லாமல் சத்தியமும் வாங்கிட்டாங்க, என் புருஷனை காப்பாத்துன்னு.
என்னான்னு
நான் கொடுத்த சத்தியத்தை காப்பாத்தணும் இல்லையா?
நீ
அந்த சத்தியத்தை நான் காப்பாத்தணும்னா ஆமா
நீ சத்தியம் பண்ணிட்டியா?
ஆமா,
என்னன்னு?
காப்பாத்தி தர்றா கெந்திரவனு
கெந்திரவன சிரத்தை காப்பாத்துன்னு சத்தியம் பண்ணிட்ட.
ஆமா
நீ எல்லாம் ஒரு பொம்பளை தானே? நீ எல்லாம் எனக்கு பொண்டாட்டியாடி? நீ எனக்கு பொண்டாட்டியா?
அதே சந்தேகம் தான் எங்களுக்கும். கேளுங்கள் சபையர்களே, அன்னைக்கு சுபத்திரியாகப்பட்டவளை அர்ஜுன் அடித்த காரணத்தினா இன்னைக்கு பூலோகத்துல புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்தா பொண்டாட்டி புருஷனை எல்லாம் போட்டு அடிக்கிறது. இதுல இருந்து நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்காங்க.
ஏ சரவணப்பா, ஏய் இருடி, ஈரி சாட்டி அடிக்காத, நான் தெரியாம நடிச்சிட்டு. சுபத்திரா, நீ சத்தியம் செய்துட்ட. நீ ஏன் சத்தியம் பண்ண? உயிரை காப்பாத்தான் சத்தியம் பண்ண.
ஆமாங்க.
ஏண்டி நீ எல்லாம் ஒரு பெண்ணா? ஏண்டி உலக தெய்வம், உலக கடவுள், உனக்கு அண்ணன்றது கூட பிறகு இருக்கட்டும், உன் அண்ணன் கரத்தை எச்சி தமிழத்தை துப்பி விட்டார்.
ஆமா
உலக தெய்வம் வச்சு கையில் தரத்திலே எச்சில் தமிழத்தை துப்பி விட்டார்.
ஆ
மாமன் பரந்தாமன் பாண்டவருக்காக தவம் செய்யும் போது அவர் கரத்திலே எச்சில் தமிழத்தை துப்பி விட்டார் என்று சொல்லி கொஞ்சமேனு உடன் பிறந்த கோபம்னு ஒண்ணு இல்லாம துப்புனா கூட பரவாயில்ல, உன் உசுரை காப்பாத்துன்னு கெந்திரு பொண்டாட்டி சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கிறியே, நீ எல்லாம் எந்த வகையிலடி எனக்கு பொண்டாட்டி?
ஆ ஆ
நானும் தெரியாம தாங்க சத்தியம் பண்ணேன். இப்படி ஒரு ஆபத்தை தெரிஞ்சிருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் சத்தியம் பண்ணிருப்பேனா?
ஏய் பண்ணிட்டு இல்ல, என் முகத்திலே முடிக்க கூடாது.
ஆமா. அப்புறம்
நீ பண்ணுன சத்தியத்தை நீ என்ன பண்ணுவே தெரியாது, போய் காப்பாத்திக்க போ.
போய்
நான் காப்பாத்திக்க எனக்கு தெரியும்,
ரிப்பேர்னு தெரியுமில்ல,
எனக்கு காப்பாத்திக்க எனக்கு தெரியும்.
சரி, நீ போகல, எனக்கு காப்பாத்தி எனக்கு நான் போறேன்.
போடி போடி, என் கண்ணு முன்ன முடிக்காத, போடி போ, போடி போடினா போடி.
ஆனா ஒண்ணு, ஆனா
கெட்ட வந்துட்டு அடிச்சு.
ஏய் தூரமா இருந்தே பேசுடி, போடி.
ஆ புத்தியோட பொழைச்சிக்க.
நான் கேமரா எடுத்து திருத்துன்னு வச்சுக்க அப்படியே.
ஆமா, அந்த பையன் சிவனே இருக்கிறான்.
அந்த பையன் போன யார்கிட்ட உடைக்கிற?
இப்போ நான் எப்படி அறியாம படிக்க நான் சத்தியம் பண்ணணும், அதே மாதிரி நீங்களும் எனக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க.
ஆ ஆ
எப்படி சத்தியம் பண்ணீங்களோ அதே மாதிரி எனக்கு நீங்க காப்பாத்தி கொடுக்குறீங்க.
உன் ஆபத்தை காப்பாத்துறது ரெண்டாவது. இப்ப நான் பண்ணுன சத்தியத்தை நான் காப்பாத்தணும்.
ஆமா, அதுக்கு ஒரே ஒரு வழி, நான் அந்த ஐடியாவும் சொல்லித்தர கேளுங்க.
இதுக்கு தான் இப்ப நீ என்கிட்ட சத்தியம் வாங்கினியா?
ஆமா
சுபத்திரா, ஏதோ ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் என்று சொல்வார்கள்.
ஆமா
நீயும் தெரியாம சத்தியம் பண்ணிட்ட, நானும் கெந்திரனுடைய உன்னுடைய ஆபத்தை தீர்க்கிறேன்னு சத்தியம் பண்ணிட்டேன்.
ஆமாங்க
ஆ
இப்ப நாம் ரெண்டு பேரும் சத்தியத்தை கட்டுப்பட்டு விட்டோம்.
ஆ
சத்தியத்தை தவறினால் சந்திரகுல பரம்பரைக்கே மாபெரும் ஆபத்து வந்துவிடும்.
ஆ
எந்த சத்தியத்திற்காக வனத்திற்கு வந்தோமோ அந்த சத்தியத்துடைய நம்பிக்கையே இல்லாமல் போய்விடும்படி.
ஆமாங்க.
ஆ
அதனால கெந்திரனுடைய சிரத்தை எப்படியாவது நாம் இருவரும் சேர்ந்து காப்பாற்றணும். இப்ப நீ எதுக்காக வந்த
அதாங்க அந்த கந்தர்வன் காப்பாத்தணும்.
சுபத்திரா?
நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரே ஒரு வழி,
ஆ
ஆ
நீங்க இப்ப புறப்படுறீங்க, எங்க அண்ணன் கிட்ட போய் ஏதோ அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ கந்தர்வன் பூலோகத்தரசன் ஒரு தவறு செய்து விட்டான், அவனை காப்பாத்தி மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு மட்டும் நீங்க மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நம்ம மச்சனை தங்கச்சி போடாட்டி
போய் ஆ ஆ
ஆ
புருஷன் ஏதோ சொல்லிட்டாங்க போனா போகுது அப்படின்னு சொல்லி எனக்காக வேண்டியும் உங்களுக்காக வேண்டியும் காப்பாத்திடுவாங்க.
ஆ ஆ ஆ
நீங்க மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுங்க போ.
இந்த மாதிரி ஒரு புத்திசாலி பொண்டாட்டியை கட்டின நேரம் நான் திருப்பதி வந்து ரெண்டு லட்டாவது வாங்கி தின்னுட்டு வந்திருப்பேன்.
ஏங்க அங்க போனீங்கன்னா கொடுப்பாங்க.
ஏண்டி உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா?
ஏன்
இந்த உலகத்தில் ஆய நெல்லையே ஐவர் பஞ்ச பாண்டவர் இல்லை, அந்த பஞ்சவர் இல்லையே அந்த பரந்தாமனும் இல்லை என்று சொல்லி ஒற்றுமையாக வாழக்கூடியவர் நாங்க.
ஆ ஆ
இன்னைக்கு அவருக்கு பகையாளி என்று தெரிந்து இந்த அர்ஜுனன் ஆகப்பட்டவன் இப்படி அடைக்கலம் கொடுத்துட்டான்னு ஒருவேளை அவருக்கும் எனக்கு ஏதாவது வாக்குவாதம் வந்து ரெண்டு பேரும் சண்டை சச்சரம் ஆயிட்டா என்னடி நடக்கும்?
அப்படிலாம் ஒண்ணும் நடக்காதுங்க. அப்படி நடந்தா நான் பாத்துக்கிறேன்.
என்னத்தா இப்ப சத்தியம் பண்ணி வாங்கின அந்த மாதிரி பாத்துக்கிறியா?
யாரு சாவறாங்கன்னு
அந்த 27 பொம்பளைங்களும் நம்முடைய நாட்டுல தாங்க இருக்கிறாங்க. ஆமாங்க.
அதுவெல்லாம் வேணாண்டி. இப்ப நான் சொல்றது கேளு.
என்ன?
உரம்பரையான் கையில போய் ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை செஞ்சுக்கிட்டா நாளை உலகத்தார் பார்த்து சிரிப்பார், பரிகாசம் பேச இல்லி நகை தேறினு பேசுவார்கள்.
சரி,
அதனால நீ உடன் பிறந்த சகோதரி ஆயனுக்கு உனக்காக நாட்டையை பரிசாக கொடுத்தார் உத்தமராகிய பரந்தாமன். அப்படிப்பட்ட அண்ணா இடத்துல சென்று, அண்ணா இப்படி கெந்திரவ மனைவிமாகலாம் என்னிடத்திலே வந்து மன்னனுடைய சிரசை காப்பாற்றுவதற்காக சத்தியம் பெற்றார்கள். இந்த கன்னியாகிய சுபத்திரைக்காக இந்த சதர்சன சக்கரத்தை திருப்புங்கள் அண்ணான்னு சொன்னா நாட்டையே கொடுத்த அந்த சக்கரத்தையா திருப்ப மாட்டாரு.
என்ன போக சொல்றீங்க?
அதனால நீ போ, போய் சுதர்சன சக்கரத்தை திருப்புங்க அண்ணான்னு சொல்லு, அக்கணமே திருப்பிடுவாரு. இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிடும். போ.
ஏங்க, நான் சொல்ற வார்த்தை கட்டுப்பட்டு திருப்புனா ஆச்சு. அந்த சுதர்சனம் சக்கரத்தை திருப்பாமல் படிக்க மீண்டும் அனுப்பிச்சுட்டாரு வச்சுக்கோ, அப்ப நான் என்ன பண்ணுவேன்?
அப்ப வாடி பாத்துக்கலாம். நீ போய் நீ பேசுற விதத்துலதான் இருக்குது. என்கிட்ட பேசுற உங்க அண்ணன் கிட்ட பேசுனா எப்படி திருப்புவாரு?
எனக்கு ஒரு சந்தேகம், தங்கச்சி அண்ணங்கிட்ட போனா நல்லாவா இருக்கும் கேக்குறதுக்கு?
ஒரு ஆளப்ப நீ.
சரி, நான் போயிட்டு வரேங்க, நீங்க இருங்க, நான் போய் கேட்டுட்டு பார்த்துட்டு வரேன்.
போயிட்டு வாடி.
வெற்றியோடு வரேன்.
ஏய், கனியாக வர வேண்டும். போயிட்டு மறுபடியும் காயா வந்த பலார் ரப்பிடுவேன். போனவன் வந்தமான் இருக்கணும். அங்க உட்கார்ந்து திங்கிற வேலையை வச்சுக்காத.
அந்த மாயவன் வீடு தானே.
ஓடியா சாமி, போன வர பார்க்கணுமே.
இன்னும் கடலையே என்ன செய்வேன்?
இன்னும் அங்கே போனதொரு எந்த சக்கரமும் இன்னும் காடலையே என்ன செய்வேன்?
தெய்வமே நாராயணா, நமச்சிவாயா, என் பெருமாளே, ஸ்ரீமந்த கண்ணா, அண்டத்தையும் விண்டத்தையும் ஒரே அடியாக அளந்து அகில உலகத்தை கட்டி லட்சிக்கக்கூடிய கருணை தெய்வமே, தங்கள் திருவடிகளுக்கு உங்கள் தங்கையாகிய சுபத்ரா தேவி வணக்கம் செய்கிறேன் அண்ணா, வணக்கம் செய்கிறேன்
தங்கா சுபத்திரா, ஐயா, ஆஹா தங்கா தங்கா, ஆஹா தங்கா, அன்னுடைய பாதாரத்திலே படுத காரணத்தினால் இந்த பாருலகிலே மஞ்சள் குங்குமம் மாங்கல்யம் விளைக்க.
அண்ணா.